வணக்கம் நட்புக்களே. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான உறவுகளை, ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அது நண்பர்களா இருக்கலாம், காதலர்களா கூட இருக்கலாம், ஏன் குடும்ப உறவுகளா இருக்கலாம். ஒருத்தர் உங்களை விட்டு பிரியும் போது என்னைக்குமே உங்களுக்கு வலிதான். ஆனா ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த உலகத்துல யாரும் யாரையும் விட்டு சும்மா ஒரு காரணமும் இல்லாம பிரியறதில்ல. ஒரு சில ரகசியங்களை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா இனி யாரையும் நீங்க இழக்க வேண்டியது இருக்காது. அந்த மூன்று உளவியல் ரகசியங்களை மட்டும் நீங்க பயன்படுத்தினா நீங்க தான் அவங்களுக்கு ராஜா ராணி. பிரச்சனை என்னன்னா, அதிகப்படியான அன்பு அபாயகரமானது நட்புகளே. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருத்தர் நம்மளை விட்டு பிரியாம இருக்கணும்னா அவங்களுக்கு நாம அதிகப்படியான அன்பு கொடுக்கணும், அவங்க பின்னாடியே சுத்தணும், அவங்க கேட்கறது அத்தனையும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது தான். இதுதான் நீங்க பண்ற முதல் தப்பே. உளவியல் ரீதியா பார்த்தா ஒரு விஷயம் ரொம்ப ஈஸியா கிடைச்சிட்டா அதோட மதிப்பு எப்பவுமே குறைஞ்சுதான் போகும். உங்களோட அதிகப்படியான அன்பு அவர்களுக்கு ஒரு பொதுவான விஷயமா மாறிடும். நீங்க அவங்களுக்கு எவ்வளவோ பண்ணியிருப்பீங்க, ஆனா ஒரே ஒரு முறை நீங்க பண்ணலைன்னா கூட நீ எனக்கு எதுவுமே பண்றதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்க அன்பு அவங்களுக்கு கேரண்டீட் ஆயிருச்சு. நீங்க அவங்கள விட்டு எப்பவுமே பிரிய மாட்டீங்க அப்படின்னு அவங்க ரொம்ப ஆணித்தரமா நம்பி உங்களை அலட்சியப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. வணக்கம் அண்ட் welcome to Kadhai Box Tamil. உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது சுதா. அடுத்தவங்க உங்களை விட்டு பிரியாம இருக்கணும்னா நீங்க கடைபிடிக்க வேண்டிய முதல் ரகசியம் என்ன தெரியுமா? அரிதானவராக இருங்கள். Be a rare commodity, scarcity principle. இந்த உலகத்துல வைரம் ஏன் அவ்வளவு விலை உயர்ந்தது தெரியுமா? ஏன்னா அது மிகவும் அரிதானது. அது நிறைய பேருக்கு கிடைச்சா யாரும் அதை மதிக்க மாட்டாங்க இல்லையா? அதை போலத்தான் நீங்களும் எல்லா நேரமும் அவங்களுக்கு கிடைக்காதீங்க. அவங்க எப்ப கூப்பிட்டாலும் ஓடி போகாதீங்க. சில சமயங்கள்ல நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன் அப்படின்னு உங்களை காட்டிக்கோங்க. உங்களுக்கான ஒரு உலகத்தை உருவாக்குங்க. அந்த உலகத்துல உங்களுக்கான நண்பர்கள், உங்க வேலை, உங்க ஹாபிகள் அத்தனையும் நிறைஞ்சிருக்கட்டும். அதுதான் உங்களை ஒரு சுதந்திரமான சுவாரஸ்யமான நபரா உலகுக்கு காட்டும். இரண்டாவது ரகசியம் என்ன தெரியுமா? சிறிய விலக்கத்தை உருவாக்குங்கள். Create a small distance.
ஒருத்தர் உங்களை விட்டு பிரியாமல் இருக்கணும்னா அவங்க உங்களை அடிக்கடி மிஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன டிஸ்டன்ஸை உருவாக்கணும். அதிக நேரம் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்காதீங்க. ஃபோனில் மணிக்கணக்காக பேசுவதை தவிர்த்து முக்கியமான விஷயங்களை மட்டும் பேசுங்க. எனக்கு வேலை இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு உடனே பேச்சை கட் பண்ணிடுங்க. எல்லா விஷயத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் உடனே உடனே பகிர்ந்து கொள்ளாதீங்க. ஒரு சின்ன சஸ்பென்ஸை அவங்கக்கிட்ட வச்சுக்கோங்க. இது அவங்க உங்கள் மேலே நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தை உங்கள் மேலே ஏற்படுத்தும். மூன்றாவது ரகசியம் என்ன தெரியுமா? தொடர்ந்து உங்களை மெருகேற்றி கொள்ளுங்கள். Continuous self improvement. உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்களை கூட இது உங்கள்கிட்ட வந்து திரும்பி சேரணும் அப்படின்னு நினைக்க வைக்கிற விஷயந்தான் இது. அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளவு வளர்ந்துருக்கீங்க அப்படின்னு அவங்க உங்களை திரும்பி பார்க்கணும். அதுக்கு சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அது என்ன தெரியுமா? புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்கிறது, புது புது மொழிகளை கற்றுக்கிறது, ஒரு கருவியை வாசிக்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, இதெல்லாம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்கணும். உங்களுக்கான ஒரு தனித்துவமான ஸ்டைல், உங்களுக்கான கருத்துக்கள், உங்களுக்கான ஒரு வளர்ச்சி, இதுதான் உங்களை யாராலும் மறக்க முடியாத நபராக மற்றவங்களுக்கு எடுத்து காட்டும். ஒருத்தர் உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் அடடா இவ்வளவு நல்லவங்களா, இவ்வளவு சூப்பரான ஒரு பர்சனை நம்ம விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு இது அவங்கள வருத்தப்பட செய்யும். மறந்துடாதீங்க. அதனால நட்புக்களே, இனிமேல் யாரும் உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சா முதல்ல நீங்க அவங்க பின்னாடி ஓடுறத நிறுத்துங்க. நீங்க உங்களை அரிதாக்கிக்கோங்க. கொஞ்சம் விலகி இருந்து அவங்கள மிஸ் பண்ண வைங்க. அப்புறம் தொடர்ந்து உங்களை மெருகேற்றிக்கோங்க. நீங்க இந்த மூன்று ரகசியங்களையும் கடைபிடிச்சாலே போதும், அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போகவே மாட்டாங்க. ஒருவேளை பிரிஞ்சு போனாலும் ஒரு நாள் கட்டாயம் திரும்பி வருவாங்க. ஏன்னா நீங்க தான் இப்போ பெஸ்டா மாறியாச்சே. அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னும் பல கருத்துக்களோடு உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அன்டில் then Sudha. இந்த சிந்தனை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா Kadhai Box Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.